அந்த ஒரு டாட்டு இருக்கும். அப்படி இருந்தாலுமே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாம்பு கடிச்சா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நம்ம உறவினரையோ நண்பர்களையோ பாம்பு கடிச்சிருச்சு, நம்ம என்ன பண்ணணும்?
அவங்கள நடக்க விடக்கூடாது, பதட்டப்படக்கூடாது.
நடக்க பதட்டப்படுத்தக்கூடாது. இப்போ என்னென்னா பாம்பு கடிச்சிருச்சுன்னா அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும்? உன்னை கடிச்சது விஷமில்லாத பாம்பு தான் சொல்லி அவங்கள வந்து தன்னம்பிக்கை ஊட்டணும். இதெல்லாம் எப்போன்னா நம்ம ஆம்புலன்ஸுக்கோ வாகனத்துக்கோ ஃபோன் பண்ணி சொல்லிடணும். ஓகேவா? ஃபோன் பண்ணி அந்த வரக்கூடிய கேப்பில் வந்து என்ன பண்ணணும்? அவரை பயப்பட விடாமல் நம்ம காட்டணும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தோம்னா சில சமயம் கடிச்சு அடுத்து என்ன பண்ணணும்? வாஷ் பண்ணணும். நல்லா நம்ம துணி துவைக்கிற மாதிரி பாத்திரம் கழுகுற மாதிரி என்ன பண்ணணும்? வாஷ் பண்ணக்கூடாது. அந்த பைப் டேப்பை திருகி விட்டு கடிப்பட்ட இடத்த மட்டும் காமிச்சா மட்டும் போதும். ஏன்னா சில சமயம் இந்த பாம்புகள் கடிக்கும்போது அந்த பாம்புடைய விஷம் நம்ம உடம்புக்குள்ளே போகாமல், ஏன்னா சில சமயம் ட்ரை பைட்டு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து கோப்ரா. சில பாம்புகளை வந்து பார்த்தோம்னா சிறிய அளவு தான் விஷத்தை உள்ளே செலுத்தும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த மேல் தோல் பகுதிக்குள்ளே மட்டும்தான் கடிக்கும். சில சமயம் கடிச்சிட்டு எடுத்திருக்கோம். அந்த மாதிரி சமயம் நம்ம உடம்புக்குள்ளே போகாமல் மேல் பகுதியிலே இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம கழுகுற சமயத்தில் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய வெனம் என்ன ஆகுங்க? வெளியே போயிடும். ஆனால் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும். இதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னும் சில பகுதியில் இந்த பாம்பு கடிச்சிருச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாம்பை அடிப்பாங்க இல்லையா? என்ன ஏன்னா பாம்பு அடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அதை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவாங்க. இப்போ கடந்த வாரம் கூடி ச வட மாநிலத்தில் ஒரு பா ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருந்தது. கடிச்சது கண்ணாடி வீரன் பாம்பு. அவர் வந்து பார்த்தோம்னா தோளில் போட்டு பிடிச்சி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது. என்ன காரணம் பார்த்தோம்னா ஒரு பாம்பு அவர் காலில் பாம்பு கடிச்சிருக்கு, தெரியுதுங்களா? அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பாம்பு அடிக்கிறாரு. இப்போ நம்ம எப்போதுமே கையில் குச்சியோடு வச்சுருப்போமா? வச்சிருக்க மாட்டோம். இதே வந்து பார்த்தோம்னா இந்த முதியோர் என்ன பண்ணியிருப்பாங்க, நடக்க முடியாதவங்க கையில் குச்சி வச்சு ஊனிட்டு இருப்பாங்க. நம்மளை கையில் குச்சி வச்சுருப்போமா? குச்சி வச்சிருக்க மாட்டோம். இப்போது நம்மளை பாம்பு கடிச்சிருச்சு இல்லையா? பாம்பு பிடிக்கணும் பாம்பு அடிக்கணும்னா நம்ம நேரம் எங்கே போவோம்? ஃபஸ்ட்டு பாம்பு நம்மளை கடிச்சிருச்சு, கம்பு தேடிட்டு ஓடிட்டு இருப்போம் இல்லையா?
கம்பு தேடிட்டு ஓடு.
நேரம் வேஸ்ட்டு இல்லையா? நம்ம மெதுவாக பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லி மெதுவாக குச்சி தேட போவோமா? நம்ம ஓடி தான் போவோம். ஓடும்போது என்னென்னா நம்மளோட ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாகும். ஒன்று ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாகி நம்ம உடம்புக்குள்ளே அதனுடைய விஷம் வந்து பரவக்கூடிய வாய்ப்பு. இன்னொன்று பாம்பு கடி ஏற்பட்டு நம்ம சிகிச்சை எடுக்கிறதுக்கு நம்ம நேரத்தை வீணடிக்கிறோம். இன்னொன்று நம்ம குச்சி கையில் எடுத்துட்டோம் இல்லையா? நம்ம குச்சி எடுத்து ரெடியாக இருக்கிற வரைக்கும் பாம்பு கடிச்ச இடத்துலயே நிற்குமா? நான் உன்னை கடிச்சிட்டே நீ எனக்கு குச்சி எடுத்து வந்து அடின்னு சொல்லி நிற்குமா? நிற்காது. நம்மளை தவறுதலாக ஒரு விபத்தாயிருச்சு இல்லையா? பாம்பு வந்து மக்களை கடிக்கணுங்கிற நோக்கத்துக்காக இல்லை, தவறுதலாக அது ஒரு விபத்து. அந்த மாதிரி சமயத்தில் கடிச்சோன்னே பாம்பு என்ன பண்ணும்? அந்த இடத்த விட்டு ஓடி தான் போகும். அப்போ பாம்பு ஓடும்போது நம்ம பின்னாடி நடந்து போவோமா? நம்மளும் ஓடி தான் போவோம். ஓடினாலும் என்ன ஆகும்? ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி சமயத்தில் உடம்பு ஃபுல்லாக ரத்தமாகும். இதுக்கு இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா பாம்பு கடிச்சு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டாக்டர் வந்து அது என்ன வகையான பாம்பு, எந்த பாம்புன்னு எங்கிட்ட கேட்பாங்க. எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அதனால் கடிச்ச பாம்பு அடித்து கொண்டுட்டு போனால் ஈஸியாக அடையாளம் காமிப்புன்னு. நீங்கள் ஒரு நாகப்பாம்பே நீங்கள் கொண்டு போனாலும் ஒரு சாரை பாம்பே நீங்கள் கொண்டு போனால் டாக்டருக்கு என்ன தெரியாது, என்ன பாம்புன்னு தெரியாது. ஓகேவா? ஆனால் எப்படி உங்களுக்கு சிகிச்சை அளிப்பாங்க? மாற்று மருந்து,
ஆன்டிவெனம் இன்ஜெக்ஷன் காமனா இருக்கும்.
அதாவது ஆன்டிவெனம் வந்து நம்ம பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொன்னோன்னே சொல்லி என்ன பண்ண மாட்டாங்க, நமக்கு அந்த ஆன்டிவெனம் செலுத்த மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுடைய பிளட் கிளாட்டிங் டெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா ஆன்டிவெனம் விஷமில்லாத பாம்பு கடிச்சு நம்ம ஆன்டிவெனம் போட்டால் நமக்கு என்ன ஆகுங்க, சைடு எஃபெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு வெனமுள்ள பாம்பு நம்மளை கடித்து அந்த ஆன்டிவெனம் போட்டால் தான் அதுக்கு மாற்று மருந்து. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய பிளட் கிளாட்டிங் டெஸ்ட் எடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் சப்போஸ் என்னென்னா விஷமில்லாத பாம்பு கடிச்சு நாங்கள் அப்சர்வேஷனை வச்சு அந்த பிளட் கிளாட்டிங் ஆகலை, ஓகேங்களா, அந்த டெஸ்ட்டு தான். அந்த டெஸ்ட்டில் பிளட் கிளாட்டிங் ஆகலை உங்களுக்கு கடிச்சு விஷமில்லாத பாம்பு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா சில சமயம் ஒரு நாள் ரெண்டு நாள் வைப்பாங்க. ஓகேங்களா? சில சமயம் லேட்டாங்குடி பிளட் கிளாட் ஆகும்னு சொல்லி அந்த மாதிரி கிளாட்டிங் டெஸ்ட் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் இல்லை பிளட் கிளாட் ஆகலை, அப்போ வந்து விஷமில்லாத பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி விஷமுள்ள பாம்பே கடித்தாலுமே பிளட் கிளாட்டிங் எடுப்பாங்க. எந்த அளவுக்கு பிளட் கிளாட்டிங் கவுண்ட் எந்த அளவுக்கு கிளாட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, ஆன்டிவெனம் அதிகமாக நம்ம உடம்புக்கு செலுத்துவாங்க. ஏன்னா அந்த விஷத்தினுடைய வீரியத்தை வச்சு தான். அதனால் நீங்கள் தைரியமாக பாம்புக்கு எந்த பாம்பு கடித்தாலுமே நீங்கள் பயப்படாமல் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். ஓகேங்களா? என்ன பாம்பு எந்த வகை பாம்பு அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. உங்களுக்கு பாம்பு கடிச்சுன்னு போனீங்கன்னா எந்த மாதிரியான சிம்டம் ஆகுது, தலை சுற்றுதா, யூரின் போனீங்களா, மயக்கம் வருதா, வாமிட் வருதா, வாமிட் வர்ற மாதிரி இருக்குதா, இல்லை நீங்கள் வாமிட் எடுத்தீங்களா, அதிகமாக உங்களுக்கு வேர்க்குதா, இதைத்தான் கேட்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி பயப்படக்கூடாது. ஏன்னா பயந்தா ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆன்டிவெனம் எல்லா பாம்புக்கும் ஒரே தான் சார்.
ஒரே ஆன்டிவெனம் தான். ஓகேங்களா? அதையும் நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி பார்த்தோம்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பாம்பு கடிச்சிருச்சு, பாம்பினுடைய விஷம் நம்ம உடம்புல கலந்தால் நமக்கு ஆபத்துன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரத்தத்தையும் இந்த பாம்பு வெளியே அந்த ரத்த விஷத்தையும் வெளியேற்றுன்னு சொல்லி சடனாக கிழிப்பாங்க இல்லையா? கிழிக்கும்போது என்ன ஆகுன்னா நம்மளை கடிச்சு விஷமுள்ள பாம்பா விஷமில்லாத பாம்பானே நமக்கு தெரியாது. நம்ம உடம்புல குறிப்பிட்ட அளவுக்கு ரத்தம் வெளியே போனாலும் என்ன ஆகும், நம்ம இறந்துருவோம். அதனால பார்த்தோம்னா இப்போ ஆரம்பத்தில் எல்லாருமே பென்சில் சீவி இருக்கீங்களா? எதில் சீவி இருக்கீங்க? இப்போ ஷார்ப்னரு, ஆரம்பத்தில் பிளைட்டில். ஓகேவா? நான்லாம் நிறைய டைம் கை கிழிச்சிருக்கேன். ஏன்னா அவசரத்தில் சீவும் போது தவறுதலாக பிளைடு வச்சு கீச்சிருப்பேன். அப்போ என்ன ஆகும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கையை அழுத்தி பிடிச்சாலே என்ன ஆகும், பிளட்டு நின்றும். ஓகேவா? இதே நம்மளுடைய நரம்புல அறுத்துச்சுன்னா என்ன ஆகுங்க, நம்ம என்னதான் ஒட்டினாலும் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டினாலும் பேண்டேஜ் வச்சு ஒட்டினாலும் என்ன ஆகாது, நிற்காது. ஏன்னா ரத்தத்தில் அந்த நம்மளுடைய நரம்புல அறுபட்டுச்சுன்னா ரத்தம் வந்து உதிர்ப்போக்கு ஜாஸ்தி ஆயிரும். அப்போது இந்த பாம்பினுடைய பயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், ஆழமாக கிழிச்சிட்டோம்னா தவறுதலாக நரம்புல கிழிச்சுன்னா அதனாலே என்ன ஆகும், நம்ம உயிர் போயிடும். அதனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாம்பினுடைய விஷத்தை பாம்பு கடிச்ச இடத்துல விஷத்தை உறிஞ்சு கீழே துப்புனா என்ன ஆகும், விஷம் வெளியேறிடும் சொல்லுவாங்க இல்லையா? நிறைய சினிமாலெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யலாமா? செய்யக்கூடாது. என்ன காரணம்?
வாயிலையோ இல்லை கொண்டு வந்தாங்கன்னா
நம்மளுடைய, ஏன்னா இது வந்து ஒரு புரதச்சத்து. இந்த பாம்புனுடைய விஷம் வந்து நம்ம விஷங்கிறோம், அதனால் பார்த்தோம்னா அது வெனம்னு சொல்லுவாங்க. அது வந்து புரதச்சத்து. ஓகேங்களா? நம்மளுடைய ரத்தத்தில் கலந்தாதான் அது என்னது? பாய்சன். ரத்தத்தில் கலந்தாதான் பாய்சன். அதனால் பார்த்தோம்னா வாய் வச்சு உரியக்கூடாது. என்ன காரணம் கேட்டால் நம்ம பகு வா வாயில் பார்த்தோம்னா சொத்தப்பல் இருக்கும், எகிரில் புண்ணு இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தோம்னா நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாம்புடைய விஷம் நம்ம உடம்புல கலக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்படியே அந்த ஒரு பொண்ணு சொன்னீங்களே, என்ன பண்ணணும்? இறுக்கமாக கட்டணும் இல்லையா? இறுக்கமாக கட்டினா ரத்த ஓட்டம் ஸ்டாப் ஆயிரும், பாம்புடைய விஷம் மேலே போகாது இல்லையா? இப்போ பார்த்தோம்னா எல்லாருமே ஒரு கை மேலே தூக்குங்க பார்க்கலாம். இந்த கையால் இப்படி பிடிங்க, ஒரு நிமிஷம் அப்படி பிடிங்க, கை ரிலீஸ் பண்ணுங்க. என்ன தெரிஞ்சுது? விட்டதுக்கு அப்புறம் ரத்த ஓட்டத்தை நம்ம உணர முடிஞ்சுதா? இப்போ நம்ம உடம்புல பார்த்தோம்னா ரத்தம் ஓடிட்டு தான் இருக்கு. நமக்கு ஏதாச்சும் வைப்ரேஷன் தெரிஞ்சுதா? இல்லை. ஆனால் ஒரு நிமிஷம் நம்ம பிடிச்சி விட்டங்காட்டிக்கு என்ன ஆகுது? ரத்த ஓட்டத்தை நம்ம உணர முடிஞ்சுது இல்லையா? இப்போ பார்த்தோம்னா பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம கெட்டினோடனே என்ன ஆகுன்னா ஒரே இடத்துல ரத்தம் ஸ்டோரேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கெட்டுறதோட என்ன பண்ணுறோம்? ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க? அந்த கெட்டை ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணும்போது என்ன ஆகுனா ரத்தத்தினுடைய ஓட்டம் எப்படி இருக்கும்? ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்போ நம்ம என்ன நோக்கத்துக்காக கெட்டணும்? மேலே போகக்கூடாதுன்னு கெட்டணும். ஆனால் டாக்டருக்கு அவுத்தணும் என்ன ஆகும்? வேகமாக போகும். அப்போ உடம்பு ஃபுல்லாக நம்ம விஷம் பரவும். இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா இப்போ இந்த பகுதியில் பார்த்தோம்னா இந்த பாம்பு ஒருத்தர் காலில் கடிச்சிருக்கு. ஓகேவா? இப்போ இந்த தோலுக்கும் இந்த தோலுக்கும் வித்தியாசம் தெரியுதா? ஓகேவா? இது ரெண்டும் ஒரே காலு தான், வித்தியாசம் இருக்கு. என்னன்னா இந்த இடத்துல இறுக்கமாக கெட்டிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த தீக்காய்ப்பட்ட மாதிரி கொப்பளம் வருதா? ஓகேவா? இதெல்லாம் ஒரே பகுதியில் அந்த விஷம் ஸ்டோரேஜ் ஆகி நிற்கிறங்காட்டிக்கு என்ன ஆகுதுன்னா அடுத்து நம்மளுடைய காலை அகற்றக்கூடிய சூழல் ஏற்படும். நம்ம பாம்பு கடிச்சு காலில் கடிச்சிருச்சுன்னு சொல்லி கட்டினாலோ இல்லை கையில் கடிச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம கட்டினாலும் என்ன ஆகும்னா அந்த இடத்தையே வந்து கட் பண்ணக்கூடிய சூழல் வரும். அதனால நம்ம கட்டக்கூடாது, இறுக்கி கட்டக்கூடாது. எப்படி கட்டணும்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒரு அசைவு இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம கிரவுண்டில் ஏதாவது விளையாடும் போது இல்லை படியில் தடிக்க கீழே விழுகும் போது கால் ஃப்ராக்சர் ஆச்சுன்னா நம்ம அந்த காலையும் நம்ம நடப்போமா? நடக்க மாட்டோம். நம்ம நண்பர்களை தோளில் போட்டுக்குவோம், அந்த காலை நீட்டிக்குவோம், அந்த காலை அசைவு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம்? நடப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் பாம்பு கடிப்பட்ட இடத்துல பார்த்தோம்னா அந்த இடத்துல அசைவு இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒரு தப்பையை வச்சு கட்டலாம். அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரியான ஒரு பேண்டேட் வச்சு நம்ம கட்டலாம். கட்டும்போது என்ன ஆகுன்னா அந்த நம்மளுடைய ஆள்காட்டி விரலும் அந்த பேண்டேஜும் நம்ம உடம்புக்குள்ளே இலகுவாக போயிட்டு வரணும். புரிஞ்சுங்களா? இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீனஸ் இருக்கணும். அந்த மாதிரி தான் கட்டணும். நம்ம இருக்கையெல்லாம் கட்டக்கூடாது. அதே மாதிரி பாம்பு கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் மாற்று மருந்துன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, இந்த குறுமிளகு வெத்தலை சாப்பிடுவாங்க, சுண்ணாம்பு தடவுவாங்க, வேப்ப மரத்துக்கு கீழே நிற்பாங்க, புளிய மரத்துக்கு கீழே நிற்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த மந்திரிக்கிறதுன்னு போவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரிலாம் நம்ம செய்யவே கூடாது. என்ன காரணம்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆன்டிவெனம் பாம்புனுடைய விஷத்தில் மாற்று மருந்து செய்கிறது ஒரே ஆன்டிவெனம் தான். ஓகேங்களா? அதனால் அந்த மாற்று மருந்து அது எதுவுமே நம்ம நாடக்கூடாது. இது யாராச்சும் ஒருத்தர் படிங்க பார்க்கலாம்.
ஓகேங்களா? இப்போ ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்துருச்சு. அந்த ரெண்டு குழந்தைகள் அண்ணன் தம்பி தான். ஓகேங்களா? பாம்பு அவங்கள கடிச்சிருச்சு. கடிச்சோடனே அவங்க பேரண்ட்ஸுக்கு தெரியுது நம்மளுடைய குழந்தைகளை பாம்பு கடிச்சிருச்சுன்னு. உடனே அவங்க எங்கே போகிறாங்க? சாமியார்கிட்ட போகிறாங்க. சாமியார்கிட்ட போன அவர் என்ன பண்ணுறாரு? தொடப்பத்தை வச்சு தலையில் அடிக்கிறாரு. ஓகேவா? ஏன்னா அந்த குழந்தைங்க கடிக்க அந்த விஷத்தினுடைய வீரியத்தினால அவங்க உடம்புல சில மாற்றங்கள் தெரியுது. அப்போ அவங்க பேரண்ட்ஸ் என்ன உணர்றாங்கன்னா, தொடப்பத்தால் தலையில் அடித்து பிரயோஜனம் இல்லை. ரெண்டாவது ஒப்பீனியன் எங்கே போகிறாங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஓகேவா? அங்கே போய் என்னாச்சு? நேரம் தாமதமானால சிகிச்சை பலனளிக்கலை. ஓகேவா? ஆனால் இதே ஃபஸ்ட்டு அவங்க சாமியார்ட்ட போகாமல் ஹாஸ்பிட்டல் போயிருந்தா இந்நேரம் அந்த ரெண்டு குழந்தைங்க பொழைச்சிருப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரியான எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. நேராக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். நேரத்தை வீணடிக்காமல் அரசு மருத்துவமனைக்கு தான் போகணும். ஓகேவா? ஏன் அரசு மருத்துவமனைக்கு போகணும்? இப்போ நம்ம பார்த்தோம்னா எல்லா பகுதியிலையுமே நம்ம குடியிருப்பு சுற்றி ஒரு கிலோமீட்டரில் எப்படியுமே பார்த்தோம்னா ஒரு மூணு நாலு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் இல்லையா? ஆனால் அரசு மருத்துவமனைக்கு போகிறதுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் போவோம். ஏன் அதை விட்டு நம்ம தனியார் மருத்துவமனை இல்லாமல் அரசு மருத்துவமனைக்கு போகணும்?
எப்பவுமே தடுப்பு மருந்து தயார் நிலையில இருக்கும்.
எப்போதுமே பார்த்தோம்னா இந்த ஆன்டிவெனம் வந்து அரசு மருத்துவமனையில் எப்போதுலுமே இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய குடியிருப்பு பகுதிக்கு சுற்றி பார்த்தோம்னா ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும் இல்லையா? ஏன்னா பிரைமரி ஹெல்த் சென்டர். நீங்கள் அங்கே போனாலுமே இதனுடைய மாற்று மருந்து, பாம்பு கடிக்குண்டான மாற்று மருந்து நம்ம ஜிஹெச்சுக்கு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகாமையே நம்மளுடைய ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே பாம்பு கடிக்குண்டான மாற்று மருந்து இருக்குது. இதே நீங்கள் தனியார் மருத்துவமனைக்கு போனீங்கன்னா நம்மளை ஐசியூவில் வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க பர்ச்சேஸ் ஆர்டர் போடுவாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா நமக்கு காலதாமதம். அதே மாதிரி நம்ம வீட்டில் யாருக்காச்சும் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, ஒரு வைரல் ஃபீவர் வந்துருச்சுன்னா நம்ம அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, சின்ன ஒரு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நம்ம குழந்தைய வைரல் ஃபீவர் வந்துருச்சு, தனியார் மருத்துவமனைக்கு போகலாமா அரசு மருத்துவமனைக்கு போகலாமான்னு. உடனே அம்மா என்ன சொல்லுவாங்க, பரவாயில்ல நம்ம தனியார் மருத்துவமனைக்கே போயிடுவோம். என்ன காரணம் கேட்டால் அம்மா ஒரு கணக்கு போடுவாங்க, ஒரு அஞ்சாயிரம் ரூபா தான் செலவாகும், ஒரு பத்தாயிரம் ரூபா தான் செலவாகும். ஏன்னா ஒரு வைரல் ஃபீவருக்கு அவ்வளோதான் செலவுன்னு யாருக்கு தெரியும்? நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரியும். இதே இந்த பாம்பு கடினால நீங்கள் தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டீங்கன்னா மினிமம் மூணு லட்சம் ரூபா, மினிமம் மூணு லட்ச ரூபா. இதே சிவியர் பைட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பாம்பு அதிகமாக நம்ம கடிச்சோடனே விஷத்தை அதிகமாக அது சிவியர் பைட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தோம்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஐசியூவில் வைக்கக்கூடிய சூழல் வரும். அப்போ எவ்வளோங்க? அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும். சடனாக வந்து நம்ம அப்பா அம்மானால அஞ்சு லட்ச ரூபா நம்ம கொடுக்க முடியுமா? நம்ம அப்பா அம்மானால கூலி தொழிலாளி இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, தனியார் மருத்துவமனைக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரத்தை வச்சு. ஓகேவா? அதனால் நம்ம சடனாக இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணி தனியார் மருத்துவமனைக்கு போயிடக்கூடாது. இதுதான் அந்த பாம்பு கடியினுடைய ஆன்டிவெனம்.